Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஐயோ நிற்க கூட முடியல, எங்கே போனாலும் அது வெக்கங்கிறது அவ்வளோ ஸ்வெட் ஆகிட்டு இருக்குது. எனக்கு கிச்சனில் நின்று வேலை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த வெயில் நேரத்துக்கு நமக்கு கொஞ்சம் பாடியை வந்து கூல் பண்ணுறதுக்கு ஒரு பாசி பருப்பு, அதாவது பயிறு, பாசி பயிறு போட்டு ஒரு கஞ்சி பண்ண போகிறோம். இது வந்து இன்றைக்கி நான் பண்ணுறது ஸ்வீட்டு. அது ஸ்வீட்லேயும் செய்யலாம், பூண்டு போட்டு அது தனியாக வேறு மாதிரியும் நாங்கள் செய்வோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் கருப்பட்டிலாம் போட்டு ஹெல்த்தியாக நம்ம ஒரு கஞ்சி செய்ய போகிறோம், அந்த பாசி பருப்பு கஞ்சி. வாங்க அதை எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ரொம்ப பாசி பயிர் கஞ்சிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் பாருங்களேன் ஒரு குட்டி டம்ளர், இதை வந்து 100 கிராம்ஸ் வந்து அளவு பிடிக்குது. வெயிட் பார்த்துட்டேன், 100 கிராம்ஸ் கரெக்டாக இருக்குது. அந்த பாசி பயிர் நாங்கள் பாருங்கள், இந்த பச்சை கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து நாங்கள் பாசி பயிருன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒருத்தர் பச்சை பயிரும்பாங்க, பாசி பயிரும்பாங்க. நாங்கள் வந்து பாசி பயிர் சொல்லுவோம். இது வந்து 100 கிராம்ஸ் எடுத்திருக்கோம். அதே மாதிரி அதுக்கு அளவுக்கு நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு இது கால் டம்ளர் வச்சுக்கோங்க. ஒரு கால் டம்ளர் பச்சரிசி. நீங்கள் இது புழுங்கல் அரிசி போட்டாலும் சரி, சாப்பாட்டு அரிசி போடலாம். பட் நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன், ஓகேங்களா. இப்போ இதான் ரெண்டும் மெயின் இன்க்ரீடியன்ஸ். அடுத்து வந்து நான் கருப்பட்டி எப்பவும் போடுற மாதிரி கருப்பட்டி தான் போட போகிறேன். வேணுங்கிறவங்க பனை வெல்லம் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வேண்டாம், சீனி போடக்கூடாது. ஸ்டவ்வை முதல்ல ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியை முதல்ல வறுத்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வறுபட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, வாசனையும் நல்லா வந்துடும். அரிசி வறுக்கும் போதே நல்லா வந்து ஒரு பொரிக்கிற வாசனை வந்துடும். இந்த மாதிரி வாசனை வந்தோடனே நீங்கள் வந்து அரிசி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே மாதிரி நம்ம பச்சை பயிரையும் போட்டு பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்ல வாசனை இருக்கும். ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, லாஸ்ட்டில் கழுவிக்கலாம். பார்த்தீங்கன்னா பயிறு நல்லா வந்து கருகிடுச்சு பாருங்கள், இந்த மாதிரி கருகிடணும். என் பையன் கேட்கான், என்ன மம்மி சூடு ஏறலையா உங்களுக்கு கையிலன்னு கேட்கான். ஆக்சுவலாக நம்ம வந்து இப்படி பழகி பழகி இருக்குதான் சூடு, பட் ஓகே. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் இது ஆறட்டும், ஓகே. ஆறினோடனே நம்ம இப்போ திரும்ப அடுத்தது குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு குக்கருங்கும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம குக்கர் எடுத்துகிட்டு இப்போ நான் பார்த்தீங்கன்னா 1.25 டம்ளர் தண்ணி, 1.25 டம்ளர் வந்திருக்கு அளவு. அதுக்கு வந்து 5 டம்ளர் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு டம்ளருக்கு 5 டம்ளருங்கிற கணக்கில் எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பயிர் மட்டும் 5 டம்ளர் தண்ணி முதல்ல எத்தனை, இப்போ நம்ம 5 டம்ளர் ஊற்றியாச்சு. அரிசிக்கு வந்து ஊற்றியாச்சு, ஓகேங்களா. இப்போ நம்ம இந்த ஸ்டவ்வில் ஆன் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இதை தூக்கி நம்ம உள்ளே போட்டு நம்ம பண்ண இதை கொஞ்சம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் டஸ்ட்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட். இப்போ நமக்கு தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சு. நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை குக்கரில் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக முடியும், அவ்வளோதான். பாத்திரத்தில் போட்டு வைக்கிறத விட குக்கரில் போடும்போது ஈஸியாக இருக்கும். எப்பவும் நம்ம சொல்கிற மாதிரி கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு எடுத்துக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ உப்பு போட்டுட்டு நான் குக்கரை மூடி வைக்க போகிறேன். நீங்கள் தண்ணி வந்து கூட ஒரு டம்ளர் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அளவு தான் நீங்கள் பார்க்காதீங்க. தண்ணி வந்து கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து கஞ்சி மாதிரி நம்ம காய்ச்சி தான் குடிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இது. அதே மாதிரி பாடிக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இது நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா குக்கரை மூடிட்டு, இது வந்து நிறைய நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறதுனால மேலே அப்படியே வந்து சுற்றி வலியும். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள் டிஷ்யூ பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா விசில் வர இடத்துல இப்படி அனுப்பி போட்டு வச்சுருங்க. இப்போ உங்களுக்கு தண்ணி வந்தால் கூட இதில் மூடிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கட கட கடன்னு ஓடி வெளியிலலாம் ஓடும். திரும்ப நமக்கு அதை கழுவுறதுக்கான ஒரு டென்ஷன் வேலை தான். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிடுங்க. நான் டைம் மட்டும் தான் பார்ப்பேன். 10 மினிட்ஸ் வச்சு நான் ஆஃப் பண்ணிடுவேன். உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பயிர் வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்தால் தான் நமக்கு வாயில் போட்டோன்னே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கணும். அதனால நல்லா வேகட்டும். 10 to 15 minutes கூட வைங்க. அதாவது விசில் வந்தோடனே சிம் பண்ணிடுங்க. தண்ணி நம்ம நிறையா வச்சுருக்கிறதுனால பிடிக்கிறதுலாம் செய்யாது. அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் குக்கரை ஆஃப் பண்ணிட்டேன். கரெக்டாக 15 மினிட்ஸ் கொடுத்துருந்தேன். ஏன்னா வந்து நமக்கு அந்த பச்சை பயிர் வந்து நல்லா வேகணுங்கிறதுக்காக 15 மினிட்ஸ் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்களேன், இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்களா நமக்கு வந்திருக்கு. பட் அது வந்து நமக்கு வெளியில் வராமல் இதே அப்சர்வ் பண்ணிட்டு பார்த்தீங்களா. இதனால தான் நான் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு எடுத்துட்டு பாருங்கள், ஸ்டவ்வில் ஒரு பிட்டு கூட நமக்கு கீழே கொட்டலை. இல்லைன்னா அப்படியே ஃபுல்லாக கீழே கொட்டிருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸு, உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு கிளாட் ஃபேஷனில். நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கிளாட் ஃபேஷனில் வந்து அந்த நாங்கள் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் அதாவது ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுறீங்க. ரொம்பவே ஹாப்பி. இப்போவும் இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்கோம். இதில் 9 கலர்ஸ் இருக்குது. வெறும் பிளைன் சாரீ தான், பார்க்கறதுக்கும் உங்களுக்கு பிளைனாக தான் இருக்கும். இந்த சாரியில் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லாம் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து நல்ல லெங்க்தி சாரீ, 6.3 மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. எவ்வளோ குண்டாக இருந்தாலும் நீங்கள் கட்டிக்கலாம். ரன்னிங் ப்ளவுஸு வேணும்னா இந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கலாம். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு வந்து முந்தி. வேறு எந்த டிசைனுமே கிடையாது. ஆனால் அந்த சம்மருக்கு கட்டுறதுக்கு ரொம்பவே ரொம்ப சூப்பர். ஏன்னா நிறைய பேர் வந்து சாரிலேயே இருப்பீங்க. இப்போ வந்து இங்கே மாடர்ன் ஆகிட்டு எல்லோரும் நைட்டி, பட் சாரியில் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி சாரீ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் இப்போ நம்ம கடைகளுக்கு போகிறோம், எங்கேயும் போகிறோன்னா நம்ம வந்து நார்மலாக சிந்தட்டிக் சாரீ கட்டாமல் இந்த மாதிரி சம்மருக்கு இந்த மாதிரி சாரீ கட்டும்போது நமக்கு நல்ல வேர்வையெல்லாம் விழுக்கும். பாருங்களேன், இதில் 2 நிமிஷம் நான் நின்று வேலை செய்கிறதுக்கு மேலே எனக்கு அப்படி ஒரு சொட்டாகுது. ஸோ எத்தனை பேர் இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா வீடியோ எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம சாரீ கட்டி எடுக்கும், அப்படியே எனக்கு அப்படியே ஊற்றுது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி காட்டன் சாரீ கட்டும்போது உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரியோட ரேட் வந்து ஒன்லி 430 ருபீஸ் தான். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் வாங்குங்க. அதே இது இந்த சாரீ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளுடைய இன்னொரு சேனல் கிளாட் ஃபேஷன் ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் ஃபுல்லாக என்னென்ன கலர்ஸ் அவைலபிள்ங்கிறத நாங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கோம். மார்னிங் 9 o'clock நம்ம வீடியோ வரும். அந்த வீடியோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு வந்துச்சுன்னு.
பாருங்களேன், இப்படி நீங்களும் 15 மினிட்ஸ் விட்டீங்கன்னா இப்படி நம்ம கையிலேயே எடுக்க வேணாம், அப்படி பா செம்ம சாஃப்ட் ஆகிட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது பாருங்கள், இப்படி இருக்கணும். இன்னும் கூட நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம், ஏன்னா வந்து இது கஞ்சி தான். இதை நல்லா இந்த சைடில் ஃபுல்லாக அப்படி தேய்ச்சி இது பண்ணி விட்டுக்கோங்க, ஸ்மாஷ் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்குமே பனங்கருப்பட்டி, அதாவது இந்த கருப்பட்டி பவுட்ரு தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போது ஸ்டவ்வை திரும்ப ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து மசிச்சு விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஓகே, இது நம்ம போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இது கருப்பட்டி பொடி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நல்லா வந்து வெல்லமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மண் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அது நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த அது என்ன சொல்லுவோம் டஸ்டெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து நம்ம போட்டிருக்க கருப்பட்டி வந்து கொஞ்சம் நல்லா இதாகட்டும். தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா இன்னும் நீங்கள் மசிச்சு விடுங்க. ஓகேங்களா? கை அந்த நம்ம இல்லைன்னா நீங்கள் ரொம்ப வயசானவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கோங்க. இப்போ நான் வந்து ஏலக்காய் பொடி போட போகிறேன். இது ஒரு நல்ல வாசனைக்காக ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன். கிட்டத்தட்ட இது ஒரு பாயாசம் டேஸ்ட் தான் வரும். ஆனால் இது பாயாசம் கிடையாது. ஏன்னா ஜவ்வரிசி அதெல்லாம் போட்டால் தான் பாயாசம் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக காலையிலையோ இல்லைன்னா நைட் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுவாங்க. நமக்கு உடலுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை நல்லா இப்படி சைடில் வச்சு இப்படி மசிச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். நான் வந்து சக்கரை வந்து டேஸ்ட் பார்த்துட்டேன், சுகர் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு குறைவாக வேணும்னா குறைவாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. அளவு வந்து சர்க்கரைலாம் நம்மளுடைய டேஸ்ட் தான். தேங்காய் பூ கடைசியில் நான் போடுறேன். இன்கேஸ் நீங்கள் தேங்காய் பூ பிடிக்காதவங்க தேங்காய் பாலை எடுத்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஓகே, செம சூப்பரான கஞ்சி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான கஞ்சி ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்போ வாசனையை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. நல்ல ஏலக்காய் தேங்காய்லாம் போட்டோன்னே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நம்ம இப்போ வந்து குடிக்க வேண்டியதான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டெய்லி டீ காஃபியே குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கட்டும், நான் உங்களுக்கு குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம முதல்ல குடிச்சு டேஸ்ட் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப சூடாக இருக்குது, ஆவி பறக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே சமைச்சு சாப்பிட்டுக்கு அருமையான ஒரு கஞ்சி. இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த வெயில் நேரத்துக்கு நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக இதை ஒரு நேரம் எடுத்து பாருங்கள். அதாவது டெய்லி நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். வீக்லி ட்வைஸாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அடுத்தாப்புல எனக்கு அடுத்த வாய் வைக்கணும்னு தோணுது. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சிருந்தேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.